பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS Integrated Farmers Community Gardens அப்படின்ற ப்ராஜெக்டை AJS Groups அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் நீங்கள் 21 சென்ட் இடம் வாங்குனீங்கன்னா அந்த 21 சென்ட் இடத்துல ஏஜேஎஸ் நிறுவனமே உங்களுக்காக ஒரு ஆட்டுப்பண்ணையை சகல வசதிகளோட உங்களுக்கு பில்ட் பண்ணி அவங்களே வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு தடவை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இடம் வாங்குனீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு இன்கம் வந்து ஒவ்வொரு 3 மாத இடைவெளியில் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது. சரியாக கரூர் மாவட்டம் பாலவிடுதி அப்படின்ற ஊர்லேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திட்டம் உங்களுக்கு செயல்பட போகுது. இதில் நீங்கள் இடம் வாங்குறதுக்கும் மேற்கொண்டு இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு அதிகப்படியான தகவல் வேணும்னா AJS GOAT FARMS நிறுவனத்துக்கு உடனே கால் பண்ணுங்கள். 6369194392 என்ற நம்பருக்கு காலையில் நீங்கள் 10 மணிலேருந்து மாலை 7 மணி வரைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.